நடிகர்கள் நடிகைகள் மறைவதற்கு முன் நடித்த படம் எது என்று தான் நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள். முதலாவதாக நடிகர் ரகுவரன் அவர்கள் எல்லாம் அவன் செயல் 2008. நடிகை சில்க் ஸ்மிதா அவர்கள் திரும்பி பார் 1996. நடிகர் முரளி அவர்கள் பானா காத்தாடி 2010. நடிகை ஸ்ரீதேவி அவர்கள் புலி 2015. எம்.என். நம்பியார் அவர்கள் சுதேசி 2006. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் பூப்பறிக்க வருகிறோம் 1999. நடிகர் மணிவண்ணன் நாகராஜ சோழன். நடிகர் விவேக் அவர்கள் லெஜண்ட் 2022. நடிகர் நாகேஷ் அவர்கள் தசாவதாரம் 2008. நடிகர் விஷ்ணு சக்கரவர்த்தி வாய்மூடி பேசுகிறார் 2014. நடிகர் குணால் அவர்கள் நண்பனின் காதலி 2007. நடிகர் பாண்டு இந்த நிலை மாறும் 2020. நடிகர் மோனாலி பேசாத கண்ணும் பேசும் 2002. நடிகர் சோ அவர்கள் காதலா காதலா 1998. நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் 2004 அடிதடி. நடிகர் குமரிமுத்து வில்லு 2009. நடிகை சுஜாதா அவர்கள் வரலாறு 2006. நடிகர் முத்துராமன் அவர்கள் போக்கிரி ராஜா 1982. நடிகை கல்பனா தோலா 2016. நடிகர் ஜெயசங்கர் பூவாசம் 1999. நடிகர் பிரதாப் பொத்தன் காபி வித் காதல் 2022. நடிகர் சரத்பாபு அவர்கள் சிங்கம் 3. நடிகை ஸ்ரீவித்யா அவர்கள் லண்டன் 2005. ஓகே, எந்த நடிகர்களை பற்றி போடலாம், என்ன இதுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.